கூடாரத்தின் பிரகாரத்திலேயே விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் ஈடுபட்டார்கள். அந்த அளவிற்கு மோசமான நிலைமையிலே அந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததுனால அது முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் வேற தெரிஞ்சிச்சான். அந்த சம்பவம் முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் தெரியுமா? ஏலியினுடைய பிள்ளைகளை இப்படி இருக்கிறாங்கன்றது யாருக்கு தெரியுமா? இஸ்ரவேல் தேசத்துக்கே தெரியுமா? ஜனங்கள்லாம் ரொம்ப மனம் வடிவாயிட்டாங்களாம். ஆனா ஒண்ணு சொல்லவா, அந்த காலத்துல கூட நம்ம இன்னைக்கு சொல்லுவோம் தெரியுமா, என்னத்த சர்ச்சுக்கு போய் வர்றவன்லாம் ஒழுங்கா இருக்கானான்னு, ஒருத்தனும் சரி கிடையாது, எதுக்கு சர்ச்சுக்கு போகணும்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த காலகட்டத்தில் தான் எல்கானா தான் குடும்பத்தோடு அதே ஆலயத்திற்கு போய் தேவனை தொழுது கொள்ளுவதிலே ஒருபோதும் தவறவில்லை. ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தை உண்மையா தேடுறதுன்னா என்ன தெரியுமா? சுத்தி இருக்கிற எல்லாமே தப்பா இருந்தாலும் நான் போவது மனிதர்களை பார்ப்பதற்கல்ல, நான் போவது தேவாதி தேவனை பார்ப்பது.